என்னக்கா, லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கு ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
மேம், 1000 பீஸுக்கு மேலே போச்சுங்க மேம். இன்னும் ப்ராடக்ட்ஸ்லேயும் இருக்குது, எங்களால் சமாளிக்க முடியலைங்க மேம்.
அவ்வளோ பீஸ் போயிட்டு இருக்கா?
ஆமாங்க மேம்.
ஆமாங்க, போகாமையா இருக்கும் பின்ன. எக்கச்சக்கமான டிமாண்ட், எக்கச்சக்கமான ஆர்டர்ஸ் வந்துட்டு இந்த பர்டிகுலர் ட்ரெஸ்க்கு மட்டும் வந்துட்டு இருக்கு. இது வந்து பியோர் காஞ்சி காட்டன்ல ஸ்டிச் பண்ணிருக்கக்கூடிய ரெடிமேட் சுடிதார்ஸ். ஆக்சுவலி இது வந்துட்டு உங்களுக்கு மெட்டீரியலாவும் இருக்கு, இல்லைன்னா வந்துட்டு நீங்க ஸ்டிச்டாவும் வாங்கிக்கலாம். இதுல ஆக்சுவலி கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நியர்லி ஒரு 10 கலர் பக்கம் இருக்கு. Dark colour, light colour charts எடுத்துக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 1799க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பியூரான காஞ்சி காட்டன்ல இந்த ஃபேப்ரிக்ஸ் வந்துட்டு நீங்க வாங்கிக்கலாம். ஈவன் ரெடிமேடா ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா நீங்க மெஷர்மெண்ட் மட்டும் ஆன்லைன்ல கொடுத்தீங்கன்னா போதும், அவங்களே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நான் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்மே வந்து இப்போ இங்க ரெடிமேடா இருந்தது தான் நான் என்னோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ணியிருக்கேன். இங்க டெய்லர்ஸ் இருக்காங்க. ஸோ இது வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் எல்லாமே பெரிய பார்டர்ல கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி துப்பட்டா இதோட ஹைலைட் பாருங்க, நல்லா ஒரு பெரிய காப்பர் பார்டர்ல.